வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மாணவர்களை நேர்மையானவர்களாகவும் சிந்தனை மிக்கவர்களாகவும் ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். நிலக்கரி உற்பத்தி அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் 500 மில்லியன் டன் அளவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராதத் தொகையை தள்ளுபடி செய்ய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். தேசிய கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு இம்மாதம் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் ஆடவர் ஜூடோ பிரிவில் இந்தியாவின் கபில் பார்மர் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மாணவர்களை நேர்மையானவர்களாகவும் சிந்தனை மிக்கவர்களாகவும் ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஆசிரியர் தினத்தையொட்டி புதுதில்லியில் நேற்று தேசிய நல்லாசிரியர் விருதுகளை அவர் வழங்கி பேசினார். மாணவர்கள் தொழில் முனைவோராக திகழும் வகையில் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மாணவர்களின் இயல்பான திறமையை கண்டறிந்து அதை வெளிக்கொணர்வது ஆசிரியர்களின் கடமை என்று அவர் கூறினார். பெண்கள் மீதான கண்ணியம் வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் நடைமுறையிலும் கடைபிடிக்கும் வகையில் மாணவர்களை அறிவுறுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஆசிரியர்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற குருதேவ் ரவீந்திரநாத் தாகூரின் கூற்றை சுட்டிக்காட்டினார். மாணவர்களை ஊக்குவிப்பதன் மூலம் ஆசிரியர்கள் நமது நாட்டை உலகின் சிறந்த அறிவுசார் மையமாக திகழச் செய்வார்கள் என்று திருமதி திரௌபதி முர்மு நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியா சிங்கப்பூர் இடையே சுகாதாரம் மற்றும் மருத்துவம், கல்வி, திறன் மேம்பாடு, டிஜிட்டல் தொழில்நுட்பம், செமிசெக்டார் உற்பத்தி ஆகியவற்றில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி, சிங்கப்பூர் பிரதமர் திரு லாரன்ஸ் வோங் இடையேயான பிரதிநிதிகள் நிலையிலான பேச்சுக்களுக்குப் பிறகு இந்த ஒப்பந்தம் பரிமாறிக் கொள்ளப்பட்டது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, வளரும் நாடுகளுக்கு சிங்கப்பூர் உத்வேகம் அளிக்கும் நாடாக திகழ்கிறது என்று கூறியுள்ளார். தமது புருணை, சிங்கப்பூர் பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்றிரவு அவர் புதுதில்லி திரும்பினார். நிலக்கரி உற்பத்தி அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் 500 மில்லியன் டன் அளவாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய எஃகு சங்கத்தின் மாநாட்டில் உரையாற்றிய அவர், அதிக உற்பத்தித் திறன் மற்றும் உயர் தரத்துடன் கூடிய எஃகு உற்பத்தியாளராக இந்தியா திகழ்வதற்கு வழிவகைகளை கண்டறியுமாறு தொழில்துறையினரை கேட்டுக் கொண்டார். அத்துடன் செயல்திறனை மேம்படுத்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துமாறு அவர் வலியுறுத்தினார். எஃகு உற்பத்தியில் இந்தியாவை சிறப்பாக வணிகப்படுத்தியதற்காக அத்துறையினரை அவர் பாராட்டினார். இது சுயசார்பு இந்தியாவுக்கான முன் உதாரணம் என்று திரு பியூஷ் கோயல் குறிப்பிட்டார்.
தேசிய கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு இம்மாதம் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொருளாதாரத்தில் பின்தங்கிய சிறந்த மாணவர்கள் 8ஆம் வகுப்புக்குப் பிறகு இடைநிற்றல் இல்லாமல் தொடர்ந்து 12ஆம் வகுப்பு வரை கல்வியை தொடரும் வகையில் உதவித்தொகை வழங்கப்படுவதாக கூறியுள்ளது. மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் நடத்தும் தகுதித் தேர்வின் மூலம் ஆண்டுதோறும் 9ஆம் வகுப்பு படிக்கும் 1 லட்சம் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படுவதாக அது தெரிவித்துள்ளது. மாணவர்களின் கல்வித்திறனை பொறுத்து 10ஆம் வகுப்பில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை அந்த உதவித்தொகை புதுப்பிக்கப்படுவதாக கூறியுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் இத்திட்டத்திற்கு தகுதி வாய்ந்த மாணவருக்கு ஆண்டுக்கு 12,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுவதாகவும் மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திறன் அடிப்படையிலான மருத்துவக் கல்வி பாடத்திட்ட வழிகாட்டி நெறிமுறைகளை திரும்பப் பெறுவதாக தேசிய மருத்துவ ஆணையம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், இந்த வழிகாட்டி நெறிமுறைகள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டு திரும்பப் பெறப்படுவதாக கூறியுள்ளது. திருத்தி அமைக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் உரிய நேரத்தில் வெளியிடப்படும் என்று தேசிய மருத்துவ ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு வக்ஃப் வாரிய உறுப்பினருக்கான தேர்தலுக்கு நாடாளுமன்ற முஸ்லிம் உறுப்பினர் பிரிவுக்கான தேர்தல் கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் இம்மாதம் 9ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. வேட்புமனு மீதான பரிசீலனை 13ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. வேட்புமனுவை திரும்பப் பெற 14ஆம் தேதி கடைசி நாளாகும். இறுதி வேட்பாளர் பட்டியல் 18ஆம் தேதி வெளியிடப்படும். தேர்தல் இம்மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் என்று OBC மற்றும் சீர்மரபினர் நலத்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை தள்ளுபடி செய்ய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். தமிழக மீனவர்கள் தங்களது பாரம்பரிய மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும்போது இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்படுவது அவர்களின் வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிப்பதாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட 12 தமிழக மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றம் 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளதையும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரதமரின் பழங்குடியினருக்கான பெருந்திட்டத்தின் கீழ் அரசு திட்டம் குறித்த விழிப்புணர்வு முகாம் நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை அருகில் உள்ள மெட்டாலா பகுதியில் நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிரதம மந்திரியின் பண்டைய பழங்குடியினருக்கான பெருந்திட்டமானது பழங்குடி குழுக்களின் சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசால் கடந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஒருநாள் முகாம் ராசிபுரம் அடுத்த மெட்டாலா பகுதியில் நடைபெற்றது. கொல்லிமலை, மெட்டாலா, முள்ளுக்குறிச்சி, மூலக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த முகாமில் பங்கேற்றனர். இதில் பிரதம மந்திரியின் பண்டைய பழங்குடியினருக்கான பெருந்திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகளை பெற விண்ணப்பம் செய்தல், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம், ஊட்டச்சத்து இந்தியா, டிஜிட்டல் மற்றும் திறன் இந்தியா, அனைவருக்கும் ஜன்தன் வங்கி கணக்கு உள்ளிட்ட மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சிக் கழகத்தின் சார்பில் விஞ்ஞானிகள், மாணவர்கள் இடையேயான கலந்துரையாடல் நிகழ்ச்சி தேனி மாவட்டத்தில் நடைபெற்றது. கொடுவிலார்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சி தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று மாணவர்கள் தெரிவித்தனர்.
CSIR நிறுவனத்திலிருந்து சயின்டிஸ்ட்லாம் வந்தாங்க. எங்களுக்கு வந்து லெக்சர்ஸ் கொடுத்தாங்க. அந்த லெக்சர்ஸ் கொடுத்ததுல அறிவுசார் சொத்து உரிமை பத்தியும், நிலநடுக்கத்தின் போது நம்மளை பாதுகாக்கிறதுக்கும், நம்ம எப்படிப்பட்ட வீடுகள் கட்டிடங்கள் கட்டுறதுக்கும் அவங்க சொன்னாங்க. அதன் மூலமா நாங்க ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்.
என் பேர் கீதா மஞ்சரி. CSIR நிறுவனத்திலேருந்து வந்திருந்தாங்க. CSIRல என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்குது, அதில் என்னென்ன படிக்கலாம், அதையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அடுத்து நானோ டெக்னாலஜி பற்றி ரொம்ப ப்ரீஃபாகவே எங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எர்த்குவேக்ஸ் எல்லாம் எப்படி எப்படி வருது, அதோட எதை வச்சு மெஷர் பண்ணலாம், அது எல்லாத்தையும் எங்களுக்கு ரொம்ப ப்ரீஃபாக சொல்லி கொடுத்தாங்க.
இருவரிச் செய்திகள். பிரான்ஸ் நாட்டின் புதிய பிரதமராக திரு மிச்சல் பார்னியர் நியமிக்கப்பட்டுள்ளார். பங்களாதேஷ் நாட்டிற்கான இந்திய தூதர் திரு பிரணாய் வர்மா அந்நாட்டு ரயில்வே ஆலோசகர் திரு முகமது ஃபௌசலை சந்தித்து தற்போது நடைபெற்று வரும் திட்டங்கள் குறித்து ஆலோசித்தார். ஆந்திர பிரதேசத்தில் பெய்த கனமழையால் 1.8 லட்சம் ஹெக்டேர் அளவிலான வேளாண் நிலங்களில் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வீட்டு உபயோக பராமரிப்புக்கு உதவும் ரசாயனப் பொருட்கள் தயாரிப்பு தொடர்பான செய்முறை பயிற்சி இம்மாதம் 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை சென்னையில் உள்ள தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனத்தில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் மீது கழிவுகளை வீசிய விவகாரத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்திய தர நிர்ணய அமைவனம் மூலம் நிலச்சரிவு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி தென்காசி மாவட்டத்தில் ஆட்சியர் திரு கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஓசூரில் உள்ள தனியார் நிறுவனத்துடன் இணைந்து நடத்திய மகளிருக்கான வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் வழங்கினார். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சுபமுகூர்த்த தினமான இன்று அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக மாநில அரசு கூறியுள்ளது.
விளையாட்டுச் செய்தி. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் ஆடவர் ஜூடோ பிரிவில் இந்தியாவின் கபில் பார்மர் வெண்கலப் பதக்கம் வென்றார். 60 கிலோ எடைப்பிரிவில் அவர் பிரேசிலின் எலியல்டன் டி ஒலிவெராவை 33 வினாடிகளில் வென்றார். இதன் மூலம் பாராலிம்பிக் போட்டி வரலாற்றில் ஜூடோ பிரிவில் முதல் முறையாக இந்தியா பதக்கம் வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாணவர்களை நேர்மையானவர்களாகவும் சிந்தனை மிக்கவர்களாகவும் ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். நிலக்கரி உற்பத்தி அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் 500 மில்லியன் டன் அளவாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை தள்ளுபடி செய்ய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். தேசிய கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு இம்மாதம் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் ஆடவர் ஜூடோ பிரிவில் இந்தியாவின் கபில் பார்மர் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.